Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நான் வந்து ஒரு சட்டைக்கு வந்து கை தச்சிருக்கேன் பாருங்கள். கை வந்து அதிலேயே கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த கையை தான் நான் வந்து தச்சு விட்ருந்தாங்க. அப்படியே அதை எடுத்து விட்டு தையலை பிரித்து விட்டு கையில் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கை வந்து நம்ம எப்படி தைக்க போகிறோன்னு பாருங்கள். இப்போ இதுதான் அந்த ட்ரெஸ்ஸு. அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே இருந்த ஸ்லீவும் இதுதான். இது வந்து இந்த பைப்பிங் வெளியில் தெரிற மாதிரி நம்ம அந்த பாப்பாவுக்கு தச்சு கொடுக்கணும். அதனால் இதை வந்து இப்போ நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது போல் நம்மளுக்கு ஒரு தொழில் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து ஒரு 7:30 மணி இருக்கும் சாயந்தரம். சரி, நம்ம நாளைக்கு திறந்து தச்சுக்கலாம், இதுதான் அந்த ட்ரெஸ்ஸோட ஃபோட்டோ, நாளைக்கு தச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு முன்பக்கம் சட்டை இழுத்து விட்டு உள்ளே கதவை பூட்டி விட்டு வந்துட்டேன். இந்த பாப்பா வந்து காலிங் பெல் அடித்தாங்க. என்ன பாப்பான்னு கேட்டேன். அக்கா அக்கா எனக்கு பர்த்டே, உடனே எனக்கு இந்த சட்டையை வந்து கை தச்சு கொடுங்க, நான் அப்படியே போட்டேன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது, கையெல்லாம் தூக்குனா ஒரு மாதிரி இருக்குது, அதனால் நீங்கள் எனக்கு இதை தச்சு கொடுங்கக்கா, நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் கேக் வெட்டணும் அப்படின்னாங்க. சரி, இப்படி சொல்கிறாங்களேன்ட்டு திருப்பி நான் உள்ள கடையை திறந்து எடுத்துகிட்டு வா பாப்பா தச்சு தரேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே நான் சொன்னேன், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுப்பா, நீ 8:30 மணிக்கு தானே கேக் வெட்ட போகிற, கையோடு வாங்கிட்டு போயிரு, திறந்துருந்தா அப்புறம் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் வேலை இருக்குது வீட்டில், அதனால் தச்சு தரேன், உடனே வாங்கிட்டு போயிரியா அப்படின்னு. சரின்னு அவங்க வெயிட் பண்ணாங்க. அவங்க தான் வீடியோவும் எடுக்கிறாங்க. நான் அந்த ட்ரெஸ்ஸை தைக்கிறேன் பாருங்கள். நல்லா இது போல் பெண்களுக்கு வந்து ஒரு கைத்தொழில் கையில் இருந்தால் ஒரு 30 ரூபாயே சொல்லுங்கள், ஒரு பால் பாக்கெட் வாங்கலாம், ஒரு அழுகிற குழந்தைங்களுக்கு பிஸ்கட் வாங்கலாம். நம்மளுடைய வருமானம்னு சொல்லி இதில் வர்றது வந்து எவ்வளவோ எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லுவேன், பெண்களுக்கு வந்து ஒரு கைத்தொழில் கட்டாயம் வச்சுக்கோங்க, நம்ம கையில் வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அது என்னோடய அனுபவத்தை வச்சு தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேனே தவிர, நான் கடந்து வந்த பாதைகள் அதை ஒன்று ஒன்றுமே உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸுகள் வந்து நான் சொல்கிற கதையை ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு என்ன அம்மா தையலை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் தையலை பற்றி மட்டும் சொல்லலை, அவங்களுக்கு எந்தெந்த ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். எதில் நம்ம எந்த தொழிலில் ஆர்வம் இருக்கோ அந்த தொழிலை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தச்சுட்டேன். தச்சுட்டு அப்படியே அந்த குஞ்சம் அதில் இருக்குது பாருங்கள், அப்படியே அந்த நாடாவை குஞ்சம் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது போல் நம்மளுக்கு கைத்தொழில் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து எதையும் சாதிக்கலாங்கிறது வந்து என்னுடைய நான் வளர்ந்த ஒரு பாதையை வச்சு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ மினு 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 மினுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ரெண்டு கையும் நம்ம டிச் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வீடியோவை மறக்காமல் எல்லோரும் ஃபுல் வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு தொடர்ந்து பாக்கியம் கிரியேஷனல் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்து வீடியோ ஃபுல் வீடியோவை, அதாவது இழுத்து விட்டு கட் பண்ணியெல்லாம் பார்க்காம ஃபுல் வீடியோவாக பாருங்கள். வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.